வணக்கம் நான் ரொட்டேரியன் முர்தூசம் ராஜா என்னோட பிரசிடென்ட் ரொட்டேரியன் நிதின் ஷாவோட ரோட்டரி கிளப் ஆஃப் கோயம்புத்தூர் ஸ்மார்ட் சிட்டி மூலமாக டேட் ஸ்கூலில் ஒரு அஞ்சு கம்ப்யூட்டர் சிஸ்டம் குழந்தைங்களுக்கு எஜுகேஷனுக்கு வேணும்னாங்க ஸோ நாங்கள் வந்துட்டு ஸ்பான்சர் பண்ணிவிட்டு லேட்டஸ்ட்டு சிஸ்டம்ஸ் வித் தி லேட்டஸ்ட்டு கன்ஃபிகுரேஷனோட இன்றைக்கி இன்ஸ்டால் பண்ணி இங்கே கொடுத்துருக்கோம் குழந்தைங்களுக்கு ஹேண்டை கோஆர்டினேஷன் அண்டு டிஜிட்டல் இன்டர்ஃபேஸ்க்காக அவங்க ரெக்வஸ்ட் பண்ணாங்க இது வந்துட்டு அவங்களோட எஜுகேஷனுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்னு சொல்லிட்டு கேட்டு நாங்கள் பண்ணி கொடுத்துருக்கோம் இன்னைக்கு இன்னொக்கிரேஷன் பண்ணி கொடுத்துருக்கோம் தேங்க் யூ டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் ட்ரீம் ஸ்பெஷல் ஸ்கூல் நம்ம ஸ்கூல் வந்து ஏர்லி இன்டர்வென்ஷன்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது ஏர்லி இன்டர்வென்ஷன் ஜீரோ டூ எய்ட் இயர்ஸ் அதுக்கப்புறம் வீ ஹாவ் ரெடினஸ் அப்படிங்கிற ஒரு கோர்ஸ் இருக்கு அது நைன் டு தேர்ட்டீன் இயர்ஸ்க்கான கோர்ஸ் அதுக்கப்புறம் ஆப்பர்ச்சுனிட்டி ஒகேஷனல் சொல்லிட்டு நம்ம வந்து டிஃப்ரெண்ட்லி ஏபிள் கிட்ஸோட நீட்ஸ்க்கு ஏற்ற மாதிரி இருக்கோம் கிளப் ஆஃப் ஸ்மார்ட் சிட்டி நமக்கு வந்து அஞ்சு சிஸ்டம் வந்து ஸ்பான்சர் பண்ணிருக்காங்க இந்த ஸ்மார்ட் ஹப்ங்கிறது வந்து இந்த நைன் டு தேர்ட்டீன் இயர்ஸுக்கான கிட்ஸுக்கான ஒரு அஹ் எஜுகேஷனல் கம்ப்யூட்டர் லேப வந்து நம்ம யூஸ் பண்ண போறோம் ஸோ நம்ம ஸ்கூல்ல வந்து இந்த அகாடமிக் இயர் அங்க சிக்ஸ்டி ஸ்டூடண்ட்ஸ் ஃபார் ஸ்பெஷல் எஜுகேஷனும் ஃபார்ட்டி ஒகேஷனலும் எடுக்கிறோம் ஸோ இந்த ரேஷியோவை டார்கெட் பண்ணி தான் நாங்கள் வந்து ஸ்மார்ட் சிட்டியில அஞ்சு சிஸ்டம்ஸ் வாங்கியிருக்கோம் இது அப்டேட்டட் சிஸ்டம்ஸ் குழந்தைங்களோட ஃபைன் மோட்டார் கிராஸ் மோட்டார் ஆக்டிவிட்டி அதே மாதிரி கான்சன்ட்ரேஷன் வந்து ஸ்கில் வந்து அதிகமாகணும் கலரிங்க்கு அதிகமான இம்பாக்ட் அவங்களோட கோஆர்டினேஷன் வந்து டெவலப் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் விவ் எஸ்டாப் திஸ் கம்ப்யூட்டர் லேப் இது வந்து கிட்டத்தட்ட ஒரு தேர்ட்டி டு ஃபார்ட்டி ஸ்டூடெண்ட்ஸ் கேன் யூஸ் திஸ் லேப் அவங்களுக்கு டெய்லி ரொட்டீன் பேசஸ்ல அவங்களுக்கு ஒன் டு ஒன் கோஆர்டினேஷன்ல ஒரு கோர்சஸ் வந்து கொடுக்க போறோம் நம்மளோட இதில் வந்து ஒகேஷ்னல் ட்ரைனிங்கும் நமக்கு அப்ரூவ் ஆயிருக்கு ஸ்பெஷல் ஸ்கூலும் அப்ரூவ் ஆயிருக்கு ஸோ ரெண்டு யூனிட்டுக்குமே நமக்கு தேவைப்படுறதுனால நாங்கள் வந்து இது ரெடினஸ்க்காக வாங்கியிருக்கோம் இந் நம்மளோட ரோட்ரி கிளப் ஆஃப் ஸ்மார்ட் சிட்டியோட இன்னொரு ப்ராஜெக்ட் என்ன அப்படின்னா நம்மளோட இந்த அகாடமிக் இயர்ல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுட்டு வந்து ஆஃப்டர்நூன் டொனேட் பண்ணுறாங்க ஸோ எவ்ரிடே மீல்ஸ் வந்து நம்ம ரோட்ரி கிளப் ஆஃப் ஸ்மார்ட் சிட்டிலேருந்து வருது ஸோ இது வந்து குழந்தைங்களுக்கான ஒரு ஹெல்த்தி மீல்ஸா அவங்க கொடுக்குறாங்க ஸோ ஹண்ட்ரட் பீப்புளுக்கான மீல்ஸ் வந்து டெய்லி சப்போர்ட் பண்ணி கொடுக்குறாங்க